ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் sri lanka சுதந்திர கட்சிக்கு இடையில் 2 ஆண்டுகளுக்கான இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் sri lanka சுதந்திர கட்சிக்கு இடையில் 2 வருடங்களுக்கு ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று இன்று கைச்சாத்திடப்பட்டது. இந்த உடன்படிக்கை ஜனாதிபதி செயலகத்தில் இன்று கைச்சாத்திடப்பட்டது. இணக்கப்பாட்டுடன் கூடிய ஒரு கட்டமைப்புக்குள் நாட்டின் முன்னேற்றம் கருதி கூட்டாக செயற்படுவதற்காக இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற பிரதமரின் பதவியேற்கும் நிகழ்வின் பின்னர் புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்திடப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் கபீர் ஹாசிம் மற்றும் sri lanka சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக் ஆகியோர் புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். 10 அம்சங்களை அடிப்படையாக கொண்டு 2 வருடங்களுக்கு கூட்டாக செயற்படும் நோக்கில் இந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உடன்படிக்கை அமுலில் உள்ள காலப்பகுதியில் 2 கட்சிகளினது மக்கள் பிரதிநிதிகள் கட்சி தாவுவதற்கு இடமளிக்காமல் இருப்பதற்கு இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். பொருளாதார அபிவிருத்திக்காக 2 தரப்பினரும் முதலில் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளனர். இதற்குமே சமூக சந்தை பொருளாதாரத்தை அரசாங்கத்தின் முழுமையான கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதுடன் விலை கட்டுப்பாடு, நுகர்வோர் பாதுகாப்பு ஊடாக மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்கு இதன் கீழ் இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது. ஏழை பணக்காரர் வித்தியாசத்தை இல்லாமல் செய்து அனைவருக்கும் நியாயமாக நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகிறது. தரமான அபிவிருத்தி ஏற்படுத்தி 10 லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல், வருமானத்தை உயர்த்துவதற்கான நிலையான வேலை திட்டத்தை உருவாக்குதல், அரசாங்க அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ள சிறுகாணிகள் மற்றும் வீடுகளுக்கான நிரந்தர உறுதி பத்திரங்களை வழங்குதல் ஆகிய விடயங்களும் புரிந்துணர்வு உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. சுதந்திரத்தை உறுதி செய்வதற்காக இந்த உடன்படிக்கையில் இரண்டாவதாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் ஜனநாயகத்தை தொடர்ந்தும் வலுவூட்டுவதுடன் சட்டவாட்சி மற்றும் சமத்துவத்தை பேணுவதற்கு 2 தரப்பினரும் சில யோசனைகளுக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய 19வது அரசியலமைப்பு சீர்திருத்தத்துக்கு அமைவாக ஆணைக்குழுக்களை தாமதமின்றி நிறுவுதல், ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை வலுவூட்டுவதற்காக புதிய அரசியல் அமைப்பொன்றை வகுப்பதற்கும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. சகல கட்சிகளும் ஆட்சியில் பங்கெடுக்கும் வகையில் இணக்கப்பாட்டை கொண்ட அரசியல் பொறிமுறையை ஸ்தாபிப்பதற்கும் முன்னுரிமை வழங்கப்படும் என புரிந்துணர்வு உடன்படிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் உள்ள சகல உறுப்பினர்களும் குழுக்களின் தலைவர்களும் மாவட்ட அபிவிருத்தி சபைகளின் தலைவர்களுக்கும் கட்சி பேதமின்றி தேவையான ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதற்கும் 2 தரப்பினரும் இணங்கியுள்ளனர். விருப்ப வாக்கு முறைமை ரத்தாக்கப்பட்டு தொகுதி வாரி மற்றும் விகிதாசார முறைகளின் கலப்புடன் கூடிய புதிய தேர்தல் முறையை அறிமுகப்படுத்துவது குறித்தும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் sri lanka சுதந்திர கட்சிக்கும் இடையில் புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. மூன்றாவதாக ஊழலை ஒழிப்பதற்கும் 2 தரப்புகளும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளன. சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட ஊழல் ஒழிப்பு திட்டம் ஒன்றுக்கு அமைவாக ஊழலை ஒழிப்பதற்கு சுயாதீன ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு இதன் கீழ் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. தேசிய கணக்காய்வு சட்டம் மற்றும் தகவல் அறியும் சட்டம் ஆகியவற்றை நிறைவேற்றுவதற்கும் தற்போது நடைமுறையில் உள்ள நிதி மோசடி, லஞ்சம் மற்றும் ஊழல், நிதி தூய்தாக்கல், சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த சட்டங்களை மீண்டும் மீளாய்வுக்குட்படுத்தி சட்ட ரீதியாகவும் சேத்திறனுடன் முன்னெடுப்பதற்கு உடன்படிக்கையில் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் நான்காவது அம்சமாக கல்வி மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை மொத்த தேசிய உற்பத்தியில் 6% வரையும் சுகாதாரத்துறைக்காக 3% வரையும் உயர்த்துவதற்கும் உடன்படிக்கையில் இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது.
இந்த உடன்படிக்கையில் ஐந்தாவது அம்சமாக வெளிநாட்டு தொடர்புகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் தனித்துவத்தை பாதுகாக்கும் பொருட்டு அணிசேரா கொள்கைகளை பின்பற்றுவதற்கும் உலகின் அனைத்து நாடுகளுடனும் நட்புறவுடனும் வலுவான தொடர்பினை பேணுவதற்கும் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் சிறுவர் உரிமைகள் தொடர்பில் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் ஆறாவது அம்சமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண்களின் பொருளாதார மற்றும் சமூக கலாசார உரிமைகளை உறுதி செய்வதற்கும் அவர்களை வலுவூட்டுவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்குமான திட்டங்களுக்கும் இரண்டு தரப்பினரும் இணங்கியுள்ளனர். பெண்களுக்கு எதிரான அனைத்து பாரபட்சங்களையும் இல்லாதொழிப்பதற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்திற்கு அமைவாக தேவையான சட்டங்களை வகுப்பதாகவும் புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றச் செயல்கள், வன்முறைகள் தொடர்பில் கடுமையான நடவடிக்கை எடுத்தல் மற்றும் அவற்றுக்கு இலக்காகின்றவர்களுக்கு விசேட நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளல் இரண்டு கட்சிகளினதும் கடற்பாடாகும். கலைஞர்கள் மற்றும் கலாசாரத்தை பேணுவதற்கான அரசு அனுசரணை வழங்குதல் மற்றும் அதற்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கும் உடன்படிக்கையில் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. பிரதான அபிவிருத்தி கொள்கைகள் மற்றும் செயற்பாடுகளுக்கு அமைச்சரவை ஊடாக தீர்மானம் மேற்கொள்வதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளமை புரிந்துணர்வு உடன்படிக்கையில் காணப்படுகின்ற மற்றொரு முக்கிய அம்சமாகும். 2016ஆம் ஆண்டில் நினைவு கூறப்பட உள்ள தேசமானிய DS சேனநாயக்கவினால் ஐக்கிய தேசிய கட்சி ஸ்தாபிக்கப்பட்டு 70 வருட பூர்த்தி நிகழ்விற்கும் SWRD பண்டாரநாயக்கவினால் sri lanka சுதந்திர கட்சி நிறுவப்பட்டு 60 ஆண்டு பூர்த்தி நிகழ்விற்கும் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிற்கும் இடையிலான இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை 2 வருடங்களுக்கு செல்லுபடியாவதுடன் இரண்டு தரப்பினரதும் இணக்கப்பாட்டின் அடிப்படையில் அந்த கால எல்லையை மேலும் நீடிப்பதற்கும் உடன்படிக்கையில் இடமளிக்கப்பட்டுள்ளது.